DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சமீபத்தில் உலகத்தையே அச்சுறுத்திய புரட்டி போட்ட ஒரு நோய் எது அப்படின்னு கேட்டால் கொரோனா அப்படின்னு நம்ம எல்லாரும் வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் கூறிடலாம். அதே மாதிரி ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தையே பயமுறுத்திய அச்சுறுத்திய ஒரு மிகப்பெரிய பீதிக்குள்ளாக்கிய ஒரு நோய் எது அப்படின்னு கேட்டால் HIV அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய ஆய்வுகளின் மூலம், ஆராய்ச்சிகளின் மூலம், நிறைய அவேர்னஸின் மூலம் இப்போ வந்து HIV வந்து நிறைய நல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ HIV மற்றும் அதற்கான தடுப்பு முறைகள், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியை பேச போகிறோம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக இன்றைக்கி நம்ம ஸ்டுடியோக்கு தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் டெப்டி டைரக்டர் டாக்டர் லேனா வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன் சார்.
எஸ், ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து எங்களுடைய நன்றிகளை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கணும். ஸோ உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலில் நேரம் ஒதுக்கி எங்களுக்காக வந்திருக்கீங்க. அண்ட் சமீபத்தில் வந்து நாக்கோ மூலமாக HIV பற்றிய ஒரு நோய் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம் இல்லையா, மக்கள்கிட்ட அதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு அப்படின்னு தான் சொல்லணும். தொலைபேசி மூலமாகவும் அதுக்கப்புறம் இமெயில் மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் நிறைய பேர் வந்து நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது, மிக்க நன்றி அப்படி அவங்க கருத்துக்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் வந்து HIV பற்றியும் நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு சில கேள்விகள் அதை பற்றியும் நம்ம வந்து பேசலாமா. நம்ம பேனர் பின்னாடி பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, பால்வினை நோய்கள் STD R STI அப்படின்றது HIV மட்டும் கிடையாது, இதையும் தாண்டி பல நோய்கள் இருக்கு இல்லையா. ஸோ HIV தவிர இருக்கக்கூடிய பிற STI பால்வினை நோய்கள் என்னென்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஹெச்ஐவியும் ஒரு விதமான பால்வினை நோய் தான். ஆனாலும் இந்த பால்வினை நோய் இல்லைன்னா இந்த இனப்பெருக்க பாதை தொற்று நோய் அப்படிங்கிறது வந்து ஒரு 32 வகையான நோயாக வந்து நம்ம அதை பார்க்குறோம்.
ஓகே.
இது வந்து பல்வேறு பாக்டீரியா, வைரஸ் இது மூலியமாக வந்து பரவுது. இது வந்து முதற்கட்ட நிலை, இரண்டாம் கட்ட நிலை, இல்லை மூன்றாம் கட்ட நிலை, அதாவது primary stages, secondary stages, tertiary stages அப்படின்னு அந்த நோயோட தாக்கத்தை பொறுத்து நம்ம வந்து அதை வந்து வகைப்படுத்துகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, இப்போது அந்த பிரைமரி ஸ்டேஜில் ஒருத்தவங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களுக்கான அறிகுறிகள் வந்து, அதாவது சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து எளிதில் வந்து நமக்கு தெரியும்.
ம்.
அதாவது பார்த்திங்கன்னா அந்த பியூபிக் ரீஜனில், அதாவது அந்த இனப்பெருக்க பாதை கிட்ட அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புண்ணு ஏற்படலாம்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா சீழ், இல்லைனாக்கா ஏதாவது ஒரு இந்த வெள்ளைப்படுதல் மாதிரி படுறது, அங்கே உள்ள அருகில் உள்ள அந்த திசுக்கள் வந்து வீக்கம் அடைகிறது, அப்படி இல்லைனாக்க அங்கே இருக்கக்கூடிய திசுக்கள் வந்து வளர்ச்சி அடைகிறது. இது மாதிரியான அவங்களுக்கு அறிகுறிகள் தென்படுறதுனால அவங்க உடனேயே என்ன பண்ணுவாங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையோ இல்லைன்னா அதை சார்ந்த டாக்டரை போய் அவங்க பார்க்கறதுனால அவங்களுக்கு உடனே வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கிடைக்கப்படுறது. அப்படி அவங்க உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுனால அந்த நோயிலிருந்து அவங்க வந்து முழுமையாக விடுபட முடியுது.
ஓகே.
குறுகிய காலகட்டத்திலேயே அவங்களுக்கு வந்து அதற்கான தீர்வுகள் வந்து கிடைக்கப்படுகிறது. ஆனால் இந்த இரண்டாம் கட்ட நிலை, அந்த மூன்றாம் கட்ட நிலை அப்படின்ற வரும்பொழுது அந்த குறிப்பிட்ட இனப்பெருக்க பாதையை மட்டுமே வந்து அது பாதிக்காது. அது உடம்புல எந்த பகுதியை வேண்டுமானாலும் அது வந்து பாதிப்பு வந்து அடையலாம். ஆனால் நம்ம வந்து முதற்கட்ட நிலையிலேயே அதற்கான சிகிச்சைகளை நம்ம கொடுக்கறதுனால அந்த செகண்டரி அண்ட் டெர்ஷரி ஸ்டேஜஸ்க்கு போகாமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். இந்த பால்வினை நோயில் பொறுத்த வரைக்கும் HIV ஒரு பால்வினை நோய் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த முக்கியமான நோய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சிஃபிலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கு தமிழில் வந்து கிரந்தி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரண்டையுமே வந்து இப்போது நம்மளுடைய தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கங்கள் இது வந்து என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா இரண்டு நோயும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டது. அதனால் இரண்டு நோயையுமே குறைக்கக்கூடியதற்காக பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. அதனால தான் வந்து இப்போ உதாரணத்துக்கு கர்ப்பிணி தாய்மார்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு முதற்கட்டத்திலேயே அவங்க முதல் பருவநிலையில் வந்தாலும் சரி, எப்போ அவங்க வந்து ஏஎன்சியாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்களோ அவங்களுக்கு உடனே HIV பரிசோதனை பண்ணுற மாதிரியே அந்த சிஃபிலிஸ்க்கான அந்த ஒரு பரிசோதனையும் பண்ணுறோம்.
ஓகே,
அடுத்தது வந்து ஒன்று அப்படி என்னன்னு பார்த்தோன்னா ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்னு சொல்கிறது. அதுவும் ஒருவில பால்வினை சம்மந்தப்பட்ட நோய் தான். அதற்கான பரிசோதனைகளையும் நம்ம வந்து எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் இலவசமாக நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதனை பொதுமக்கள் அன்புடன் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சிறப்பு மேம். ஸோ பால்வினை நோய்கள் அப்படின்னா ஹெச்ஐவி மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய நோய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் நிறைய பேர் வந்து கேட்ட சந்தேகம் வந்து முத்தம் கொடுப்பதின் மூலமாக ஹெச்ஐவி தொற்று பரவுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இது ஒரு மிகச்சிறந்த கேள்வி. இது எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்கிறது தான். பொதுவான ஒரு கருத்து வந்து என்ன அப்படின்னா, தவறான கருத்துன்னு கூட நம்ம சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதாவது HIV தொற்று இருக்கவங்கள்ட்ட மற்றவங்க கிட்ட நம்ம இருந்து பேசுறதுனாலையோ இல்லை அவங்கள கை கொடுக்கறதுனாலையோ நமக்கும் அந்த HIV தொற்று வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் கூட இருக்கும்.
ஓகே.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த HIV தொற்று பாதிக்கப்பட்டவர்களுடன் நம்ம ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுனாலையோ தண்ணி குடிக்கிறதுனாலையோ அவங்களுக்கு கை கொடுக்கறதுனாலையோ கட்டி பிடிக்கிறதுனாலையோ கண்டிப்பாக நோய் தொற்று ஏற்படாது. ஆனால் இந்த முத்தம் கொடுப்பதிலே சாதாரணமாக அவர்களுக்கு அந்த இருவருக்குள்ளும் எந்த விதமான நோய் தொற்று, அதாவது வாயில் வந்து அந்த புண்ணுன்னு சொல்லக்கூடிய ஓரல் அல்சர்ஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லை, இருவருக்குமே இல்லை என்றாலும் அந்த திசுக்களில் ஏதேனும் பிளவு ஏற்பட்டிருந்ததுன்னா, அந்த இரத்த கசிவோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அவங்க முத்தம் கொடுத்துக்கிட்டாங்கன்னா பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே.
ஆனாலும் அது சதவிகிதம் மிக மிக குறைவு. அதாவது அந்த நீர் வழியாக அவங்களுக்கு பரவாது, உமிழ்நீர் வழியாக பரவுவது இல்லை. இரத்த கசிவு மூலமாக மற்றவருக்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதுவும் மிக மிக குறைந்த சதவீதமே இருக்கிறது.
ஓகே. ஸோ இதுக்கு அடுத்து நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி வந்து ரத்தத்தின் மூலமாக பரவும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ அப்போ கொசு கடித்தால் ஹெச்ஐவி பரவுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எஸ் சார், இதுவும் மிகச்சிறந்த கேள்விதான் சார். இப்போ நம்ம கொசு மூலியமாக வந்து HIV தொற்று பரவும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து HIV தொற்று பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அதனால் வந்து கொசுவுக்கும் வந்து அந்த ஊசி போன்ற ஒரு உருவ ஒற்றுமை இருந்தாலும் அது ஒரு மனிதரிடத்துலேருந்து ரத்தத்தை உறிஞ்சி இன்னொரு மனிதருக்கு உடனே செலுத்துவது கிடையாது.
ம்.
அதனால் அந்த HIV தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே.
HIV தொற்றை பொறுத்தவரையில் 4 வழிமுறைகளில் தான் முக்கியமாக பரவுதுன்னு நம்ம பார்த்தோம். அதாவது முதலாவதாக பாதுகாப்பற்ற உடலுறவு வைத்துக் கொள்வதனால பரவுதுன்னு பார்ப்போம். இரண்டாவதாக இன்ஜெக்டிங் ட்ரக் யூசர்ஸ் அப்படின்றது, அதாவது போதை பொருளை ஊசி வழியாக உட்செலுத்தி கொள்வதன் மூலமாக பரவலாம். மூன்றாவது தாயிடமிருந்து குழந்தைக்கு கர்ப்ப காலத்திலோ அல்லது குழந்தை பேறு நடைபெறும் காலத்திலோ அல்லது தாய்ப்பால் ஊட்டும் காலத்திலோ பரவலாம். நான்காவதாக பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன், அதாவது ரத்தம் ஒருவருக்கு செலுத்தப்படும் பொழுது அதன் மூலமாக பரவலாம். இந்த 4 வழிமுறையில தான் பரவுமே தவிர கொசு கடிக்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக பரவாது. கொசு கடிக்கிறது மூலமாக மற்ற நோய்கள் வேணால் வரலாம்.
ஓகே.
அதாவது டெங்கி, மலேரியா, ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் இது போன்ற நோய்கள் வேணால் வரலாம். HIV தொற்று கண்டிப்பாக வராது.
ஓகே. ரொம்ப ஒரு அருமையான விளக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து நான் கேட்க விரும்புகிறது வந்து ஹெச்ஐவி நோய் மற்றும் நோயாளிகள் சம்மந்தமான லீகல் ஆஸ்பெக்ட்ஸ், சட்டம் சார்ந்த விஷயங்கள். ஒரு நபருக்கு ஹெச்ஐவி இருக்குது அப்படின்னா அவர் என்னென்ன வழிமுறைகள் பின்பற்ற வேண்டும் சட்டத்தை சார்ந்து, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அதாவது இந்த HIV தொற்று ஏற்பட்ட மக்களின், அதாவது பீப்புள் லிவிங் வித் HIV அப்படின்னு சொல்லுவோம், அவங்களோட நலனை பாதுகாக்கிறதுக்காக நமது பாராளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி ஒரு சட்டம் இயற்றப்பட்டது.
ஓகே.
HIV and AIDS prevention and control act 2017 அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா HIV நோயால் பாதிக்கப்பட்டவங்களோட நலனை பாதுகாத்துடணும், மேலும் அவர்களுடைய உரிமைகளை பாதுகாத்திடணும். மேலும் அவர்கள் தாங்க வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களால் எந்த விதமான களங்கமோ அல்லது பாகுபாடோ அவங்க காண்பிக்கக்கூடாது. அப்படி காண்பிக்கப்பட்டால் அவற்றிலிருந்து அவங்கள பாதுகாக்கணும். நான்காவதாக அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் அந்த நபருக்கும் நாம் வந்து பாதுகாப்பு அளித்திடணும். இது மாதிரியான விஷயங்களுக்காக இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது. நமது தமிழக சட்டசபையிலும் இந்த சட்டமானது உறுதிப்படுத்தப்பட்டு தமிழக அரசிதழில் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
ஓகே, ஒரு நபர் வந்து ஒரு ஹெச்ஐவி நபர் வந்து தன்னை ஒதுக்கப்படுகிறார், இல்லைன்னா அவங்களை யாராவது வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க, ஹெச்ஐவி சார்ந்து ஹெச்ஐவி வச்சு ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி சட்ட உதவியை நாடலாமா?
கண்டிப்பாக சார். இந்த மாதிரியான இடர்பாடுகளுக்கு அவங்க உள்ளாக்கப்படும் போது தான் இந்த HIV and AIDS prevention and control act அப்படின்ற இந்த சட்டமே வந்து கொண்டு வரப்பட்டது.
ஓகே,
அவர்களை வந்து நம்ம எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தான் நம்ம நடத்தணும். அப்படி அவர்கள் பாகுபாடு காண்பிக்கப்பட்டால் உடன் அவர்கள் சட்ட வல்லுநர்களை அணுகி இந்த சட்டத்தின் மூலமாக அவர்கள் பாதுகாப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
சிறப்பு மேம். ஸோ ஹெச்ஐவி பரவுதல் அதை பற்றி நம்ம வந்து பேசணும். முத்தம் மூலமாக பரவுமா, அதுக்கப்புறம் கொசு கடித்தல் அது மூலமாக பரவுமா, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் வந்து இந்த ட்ரக் யூசஸ், அதாவது வந்து ஒரே ஊசியை வைத்துக்கொண்டு நிறைய பேர் ட்ரக்கு எடுத்துக்கும் போது பரவதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
வைத்துக்கொண்டு
அதே மாதிரி டாட்டூ போட்டுக்கொள்வதால் ஹெச்ஐவி பரவப்படுது அப்படின்ற மாதிரி பரவலாக ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அது எவ்வளவு உண்மை? உண்மைனா அது எப்படி உண்மை, அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இந்த பச்சை குத்தி கொள்வது, இந்த டேட்டூ யூஸ் பண்ணுறது வந்து இப்போது எல்லார்கிட்டேயுமே இந்த பழக்கம் வந்துட்டு அதிகமாகிட்டே தான் இருக்குது. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது கோவில் திருவிழாக்களெல்லாம் கூட இந்த பப்ளிக் பிளேசஸ்லாம் கூட இந்த டேட்டூ வந்து இப்போ போடுறாங்க. எய்தர் பப்ளிக் பிளேஸ்லேயும் வேணாலும் இருக்கலாம், இல்லை ப்ரைவேட்டில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா அந்த பச்சை குத்துவதற்காக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா அந்த கருவி, அதன் மூலமாகவோ இல்லை அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஊசி அல்லது அதற்கு பயன்படுத்தப்படும் மை ஒருவருக்கு பயன்படுத்திய உடனே அடுத்த நபருக்கு பயன்படுத்தும் பொழுது, அதாவது குறுகிய கால நிமிடங்களிலேயே அடுத்த நபருக்கு வந்து அந்த கருவியையோ அல்லது ஊசியையோ அல்லது மையையோ பயன்படுத்தும் பொழுது மற்றவருக்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் சதவிகிதம் மிக மிக குறைவே. நாம் அதிலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டுமெனில் அந்த பச்சை குத்துக்கொள்வதை தவிர்த்தல் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்க, நான் குத்திக்க தான் வேணும் அப்படின்னா அந்த உரிமையாளர்கிட்ட சென்று எனக்கு தயவு செஞ்சு அந்த ஊசியை வந்து மாற்றிடுங்க, இல்லைனாக்கா மை வந்து புதிய மையாக எனக்கு வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு நீங்கள் ஒரு வேண்டுகோள் விடுக்கலாம். இதன் மூலம் நீங்கள் HIV தொற்றிலேருந்து பாதுகாத்து கொள்ளலாம்.
ஓகே, நம்ம டாட்டூ பற்றி பேசணும். இதே மாதிரி வந்து நம்ம ஹேர் கட்டுக்கு போகும்போது, சலூனுக்கு போகும்போது அங்கேயும் பிளேடெல்லாம் பயன்படுத்துகிறாங்க இல்லையா?
Yes sir.
ஸோ அங்கேயும் வந்து சில நேரத்தில் நமக்கு வந்து வெட்டுக்காயங்கள் ஏற்படுது.
Yes sir.
So இதனாலையும் ஹெச்ஐவி பரவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அந்த முடித்திருத்தும் நபருக்கு HIV தொற்று இருந்து அவருக்கு ஏதேனும் கையிலையோ இல்லைனாக்கா ஏதோ ஒரு உடல் உறுப்புகளை வந்து பிளவு ஏற்பட்டிருந்து இரத்த கசிவு இருக்கும் பொழுது நமக்கு முடி வெட்டும் பொழுது நமக்கும் அதே மாதிரி ஒரு டிஷ்யூவில் ஒரு சின்ன கிழிசல் வரும் பொழுது நமக்கும் அந்த இரத்தம் வெளிப்படும் பொழுது அவர்களுடைய இரத்தமும் நம்மளுடைய இரத்தமும் ஒன்றாக சேரும் பட்சத்தில் நமக்கு அந்த HIV தொற்று பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி சாதாரண நிலையில் இருக்கும் பொழுது HIV தொற்று வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை. ஸோ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது முக்காவாசி HIV வந்து நமக்கு தெரிந்தே தான் பரவக்கூடிய ஒரு நோய். சில நேரங்களில் நமக்கும் தெரியாமல் நமக்கு அது வந்து பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தோன்றுகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படும் போது பால்வினை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான டெஸ்ட்டுகளை செய்து கொள்ளலாமா, செய்து கொள்ள வேண்டுமா? ஒரு மருத்துவரை நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து நாம் கட்டாயமாக திருமண உறவிற்கு செல்வதற்கு முன்னர் ஒருத்தவங்க வந்து டெஸ்ட் பண்ணிக்கணுன்றது வந்து கட்டாயம் இல்லை. அது அவரவர் தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயம். என்னென்னா அவங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 4 காரணம் மூலியமாக தான் HIV தொற்று பரவும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறதுனால அந்த 4 வழிமுறையில் அவங்க வருவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உண்மையாகவே தன்னுடைய துணையருக்கும் அந்த தொற்று பரவாமல் இருக்க வேண்டும் ஒரு நல்லெண்ணம் இருந்தா, அதன் மூலியமாக தனக்கு அடுத்து பிறக்க போகும் குழந்தைக்கும் அந்த தொற்று பரவாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவங்க அவங்களுடைய நோ your status என்ற காரணங்களுக்காக அவர்கள் டெஸ்ட் செய்து கொள்ளலாம். மற்றபடி கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு இது கிடையாது.
ஓகே, ஸோ இந்த நோ your status அப்படின்ற அந்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரை அணுக வேண்டும், எங்கே அணுக வேண்டும்?
நமது அரசு மருத்துவமனைகளில், அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நம்பிக்கை மையம் அப்படின்னு ஒரு சென்டர் இருக்குது.
ஓகே
அது போக ஆலோசனை மற்றும் பரிசோதனை மையம், integrated counselling and testing centres அப்படின்னு ஒரு மையம் செயல்படுது. இது இலவசமாக நீங்கள் போயிட்டு பரிசோதனை செய்து கொள்ளலாம். பரிசோதனைக்கு முன்னாடியே நீங்கள் அங்கே இருக்கிற ஆலோசகரை அணுகி அவங்கள்ட்ட உங்களோட சந்தேகங்களை கேட்டறிந்து செய்து கொள்ளலாமா வேண்டாமா, உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கின்றதோ அதை நீங்கள் அவர்களிடம் தெளிவாக கேட்டறிந்த பின்னர் பரிசோதனை செய்து கொள்ளலாம்.
ஓகே, ஸோ இந்த நிகழ்ச்சிக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஹெச்ஐவிக்காக தனியாக ஒரு ஹெல்ப்லைனே இருக்குது, இலவச ஹெல்ப்லைன் இருக்குது, மக்கள் அதை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த ஹெல்ப்லைன் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Yes sir. நமது மாநில அளவிலும் தேசிய அளவிலும் 2 இலவச உதவி எண்கள் இருக்கிறது.
ஓகே
நம்மளோட தேசிய அளவில்னு எடுத்துக்கிட்டோன்னா 1097 1097 அப்படின்ற இலவச எண்ணில் அழைக்கலாம். இந்த இலவச எண் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த பிராந்திய மொழிகளில் ஆலோசகர்களுடன் நீங்கள் உரையாடலாம். நமது தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டிலும் 1800 419 1800 1800 419 1800 அப்படின்ற இந்த இலவச எண்ணில் நீங்கள் அழைச்சிங்கன்னா ஆலோசகர் உங்களுக்கு வந்து எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் அதனை நிவர்த்தி செய்து விடுவார்கள்.
ஓகே, ஸோ நேயர்களுக்கு வந்து ஹெச்ஐவி பற்றிய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த எண்களில் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக சார். Okay sir.
இப்போ இருக்கிற காலகட்டம் ரொம்ப ஒரு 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 நவீனமயமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் ஹெச்ஐவி பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு வந்து ரேடியோ மூலமாகவும் டிவி மூலமாகவும் வழங்கப்பட்டது. இப்போ உலகமே நம்ம கைக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய சோஷியல் மீடியாஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சோஷியல் மீடியா மூலமாக ஹெச்ஐவி அவேர்னஸ் நீங்கள் எப்படிலாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
கண்டிப்பாக சார். இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எது அவங்களுக்கு ரீச் ஆகணுன்னாலும் சோஷியல் மீடியாவில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக ரீச் ஆகிடுவோம்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் நம்ம இந்த ஹெச்ஐவி பற்றின விழிப்புணர்வு செய்திகளையும் நாங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம். நேஷ்னல் லெவல்லையும் சரி, நம்ம ஸ்டேட் லெவல்லையும் சரி. நமக்குன்னு தனியான வாட்ஸ்அப் பேஜ் இருக்குது, Facebook, Twitter, Instagram pages எல்லாமே இருக்குது. அது போக நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்குன்னு டான்சாக்ஸோட தனியான வெப்சைட் இருக்குது. இது மற்ற அந்த தேசிய சோஷியல் மீடியாவோட நம்ம வந்து லிங்க் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம ஒவ்வொரு மாதமும் விழிப்புணர்வு செய்திகளை வந்து நம்ம அதில் வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ சமீபத்தில் கூட நம்ம ஒரு விழிப்புணர்வு செய்தியை வெளியிட்டிருக்கோம். அதாவது HIV தொற்று ஏற்பட்டுள்ள கர்ப்பிணி தாய்மார்களும் தொற்றில்லா குழந்தையை பெற்றெடுக்கலாம் அப்படிங்கிறத செய்தியை வந்து நம்ம இப்போ வெளியிட்டிருக்கோம் சார்.
மேம், எய்ட்ஸ் பரவுதல் அதை பற்றி நீங்கள் சொல்லும்போது கர்ப்பிணி தாய்மாருக்கும், அதாவது ஹெச்ஐவி இருக்கக்கூடிய ஒரு கர்ப்பிணி தாய்மாரும் ஹெச்ஐவி இல்லாத குழந்தையை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிங்க பரவுதல் முறை பற்றி நம்ம பேசும்போது.
ஆமாம் சார்.
ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய ஓரிணை சேர்க்கையில் ஈடுபடுறவங்களுக்கு ஹெச்ஐவியின் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
Yes sir.
So அதற்கான காரணம் என்ன மேம்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போது இயற்கையாகவே ஒரு ஆணோ பெண்ணோ உடலுறவு வைத்து கொள்ளும் பொழுது அந்த டிஷ்யூ இன்ஜுரி அப்படின்றது வந்து மிக மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த லூப்ரிகேட்டிங் எஃபெக்ட் வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து சுரக்கும்.
ஓகே
அதனால வந்து பார்த்திங்கனாக்கா அந்த இன்ஜுரிஸ் வந்து ரொம்ப நடைபெறுவது கிடையாது. ஆனால் இந்த ஓரின சேர்க்கையை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆசனவாய் மூலமாக அவர்கள் வந்துட்டு உடலுறவு வைத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த உறுப்பில் வந்துட்டு கிழிசல் வந்து மிக எளிதில் வந்து நடைபெறும்.
ஓகே
அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இரண்டு பேருக்குமே இருவருக்குமே வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்க அந்த இரத்த கசிவு ஏற்படலாம். இரத்த கசிவு ஏற்பட்டதுனாலே HIV தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ஓரின சேர்க்கையாளரில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து இந்த HIV தொற்று அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறவங்களை நம்ம வந்து எப்படி நம்ம வகைப்படுத்தியிருக்கோம்னா ஹை ரிஸ்க் குரூப்ஸ் அப்படின்னு நம்ம வந்து தனியாகவே கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி இருக்கிற மக்களை நம்ம இனம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து இலவசமாக வந்து காண்டம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து அறிவுறுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் consistent and constant use of condoms அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அவங்க ஒவ்வொரு முறையும் உறவில் ஈடுபடும் பொழுது அவங்க காண்டம் யூஸ் பண்ணணும், கரெக்டான மெத்தடில் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். மேலும் இவங்க வந்து கண்டிப்பாக 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து HIV பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் இந்த காண்டம் பற்றி சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த HIV பற்றி பேசும்போது இல்லைன்னா எந்த ஒரு பால்வினை நோயாக இருக்கும்போது காண்டம் வந்து 99% பாதுகாப்பு தருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
Yes sir. பாதுகாப்பு தருது.
அந்த ஒரு 1% எங்கே மிஸ் ஆகுது மேம்?
எந்த இதுவாக எடுத்துக்கொண்டாலும் அதில் 1%ங்கிறது வந்து அதோட ஃபெயிலியர் ரேட்டுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். Success rate 99%, 1% failure rate அந்த மாதிரி தான். இந்த காண்டம் பற்றி நம்ம பேசும் பொழுது ஹெச்ஐவியை மட்டும் வந்து இது தடுக்கிறது கிடையாது. மற்ற பால்வினை நோய்களும் மற்ற வராமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த காண்டம் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே மாதிரி இந்த காண்டம் நமக்கு வந்து இலவசமாகவே அரசு மருத்துவமனைகளில் கிடைக்கப்படுகிறது.
ஓகே மேம், இப்போ அந்த காலத்துலலாம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சந்திக்கிறாங்க அப்படின்னா நேரில் சந்திப்பாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் தொலைபேசி வாயிலாக கடிதம் மூலமாக சந்திக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய இந்த டேட்டிங் ஆப் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
Yes sir.
நிறைய இந்த டேட்டிங் ஆப் வர ஆரம்பிச்சக்கப்புறம் அதனால ஹெச்ஐவின் தொற்றுகளும் நிறைய பரவுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ டேட்டிங் ஆப்புக்கும் ஹெச்ஐவிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன மேம்? அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ டேட்டிங் ஆப்புன்னு எடுத்துக்கிறோம். இப்போ டேட்டிங் ஆப்புன்னு விட்டுருங்க, சாதாரண எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் அதற்கான பொறுப்புணர்வுடன் நாம் வந்து அதை பயன்படுத்தணும். இப்போ டேட்டிங் ஆப் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோன்னா அதில் ஜஸ்ட்டு வந்து நம்ம புகைப்படம் பார்க்குறதோ இல்லைனாக்கா ஒரு குறும்படம் பார்க்குறதுனாலையோ நமக்கு கண்டிப்பாக HIV தொற்று பரவ போகிறது கிடையாது. ஆனால் இப்போ நம்ம அந்த டேட்டிங் ஆப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பல்வேறு குழுக்கள் வந்து நம்மளை கண்காணித்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த செயலியை பயன்படுத்துகிறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்ததுனாக்க நாம் இன்னொரு ஒரு நபரிடம் வந்து அறிமுகப்படுத்தும் பொழுது நமக்கு அவர் பால் ஈர்க்கப்பட்டு உடலுறவு வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றும் பொழுது HIV தொற்று பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அவ்வாறு நடக்கும் பட்சத்தில் நாம் அதிலிருந்து விடுபட்டு கொள்வது மிகவும் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக ஆணுறையை பயன்படுத்த வேண்டும்.
ஓகே, ஸோ நீங்கள் ஆணுறை பற்றி நிறைய சொன்னீங்க. ஆணுறை வந்து இலவசமாகவும் வழங்கப்படுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இலவசமாக ஆணுறைகள் எங்கெங்கே கிடைக்கும் மேம்? அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நமது தமிழகத்தை பொறுத்தவரையில் அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அனைத்து அரசு தலைமை மாவட்ட மருத்துவமனைகள், அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இலவசமாக காண்டம் கிடைக்கப்பெறுகிறது.
ஓகே, ஸோ இதை நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம யாரை அணுக வேண்டும்?
சார்.
அதுக்கான ப்ரோட்டோகால் என்ன மேம்?
அதாவது ஆணுறை பெறுவதற்கு நீங்கள் யாரையும் போய் கேட்கணுன்ற அவசியமே இல்லை சார்.
ஓகே.
நீங்கள் எந்த அரசு மருத்துவமனைக்கு சென்றீங்கனாலும் முகப்பிலேயே அதுக்குன்னு தனியாக ஒரு ஆணுறை பெட்டி அப்படின்னு ஒன்று வச்சுருந்துருப்பாங்க. நீங்கள் போய் எந்த தயக்கமும் இன்றி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களை யாரும் என்ன எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க போகிறது கிடையாது. இந்த ஆணுறை பயன்படுத்துறதுனால இந்த பால்வினை சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த HIV தொற்று இதை மட்டும் தடுக்கிறது இல்லாமல் தேவையற்ற கர்ப்பத்தையும் வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் வந்து முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் இடைவெளி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆணுறையை பயன்படுத்திக்கலாம்.
தடுப்பு முறைகள் அதை பற்றியும் நம்ம வந்து பேசணும். இந்த வைத்தியம் அப்படின்னு வரும்போது ART அதை பற்றி போன நிகழ்ச்சியில் பேசணும். அதே மாதிரி காம்பினேஷன் தெரப்பி அப்படின்னு ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
சார்.
ஸோ அப்படின்னா என்ன மேம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ நம்ம டிபின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுக்குமே வந்துட்டு காம்பினேஷன் தெரப்பி தான்.
ஓகே
அதே மாதிரி HIV தொற்றை பொறுத்த வரைக்கும் அதோட ட்ரீட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்க காம்பினேஷன் தெரப்பி தான்.
ஓகே
அதாவது ஒரு மருந்து மட்டும் இல்லை, 2 மருந்தோ அல்லது 3 மருந்தோ கூட்டாக சேர்ந்து தான் வந்துட்டு இதனை வந்து நம்ம கொடுக்குறோம். இது எதுக்காகனா ஒரு மருந்தோட வேலைகளை இந்த 2 அல்லது 3 மருந்துகள் வந்து ஒன்றாக சேரும் பொழுது அந்த வைரஸின் எண்ணிக்கையை மிக கணிசமாக குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த காம்பினேஷன் தெரப்பிக்கு இருக்கிறது. அதனால இந்த மாதிரி காம்பினேஷன் தெரப்பியை நம்ம கொடுக்கும் பொழுது சீக்கிரமாக அந்த வைரஸின் எண்ணிக்கையை நம்மால் குறைக்க முடிகிறது.
ஓகே.
Yes
பொதுவாக ஒரு தலைவலி மாத்திரையாக இருந்தால் கூட வந்து அடிக்கடி அதை வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லுவாங்க இல்லையா?
yes sir.
So அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தீவிரமான நோய்க்கு நிறைய மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் போது அதனால பக்க விளைவுகள் இல்லைன்னா ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா மேம்?
இப்போது நம்ம ஒரு நோயின்னு நம்ம பார்த்துட்டு அதோட ரிஸ்க்கை பார்க்கணும், பெனிஃபிட்ஸை பார்க்குறோம், சரிங்களா? அந்த நோயினால் நமக்கு நன்மை கிடைக்க போகிறதா, இல்லை நம்ம அந்த மருந்தை எடுக்காததுனால நம்மளோட உடல் நலன் கெட போகிறதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம அந்த மருந்துனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் தான் நம்மளை வந்து உயர்த்தி காட்டும். அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த மருந்துகளை நம்ம வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கொள்வது தான் சால சிறந்தது. சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கனாலும் எந்த ட்ரக்காக எடுத்துக்கிட்டிங்கனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கத்தான் செய்யும். இதற்கும் ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் நம்மளால் பொறுத்து கொள்ள முடியும். அந்த சைடு எஃபெக்ட்ஸை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளால் டாலரேட் பண்ணிக்க முடியும். அதனால தான் இதனால் நீண்ட காலம் வரைக்கும் அந்த மருந்தை வந்து நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியுது.
ஒரு நோய் இருக்குது அப்படின்றப்போ HIV நோயாளிகள் என்ன மாதிரி உணவு முறைகள், உடற்பயிற்சி முறைகள், தூக்க முறைகள் எல்லாம் பின்பற்றணும், அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதற்கு அப்படின்னு எந்த ஒரு ஸ்பெஷல் எதுவும் கிடையாது சார். நார்மலாக எல்லாரையும் போல் எல்லா வியாதிகளுக்கும் நம்ம எப்படி நம்ம கடைப்பிடிக்கிறோமோ, உணவு பழக்க வழக்கங்களை கடைப்பிடிக்கிறோமோ அது போலவே நம்ம வந்து கடைப்பிடிக்கலாம்.
இவர்களுக்கு வந்து கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த counselling centres, ICTC counselling centres, ART சென்டர்ஸ்லேயே வந்துட்டு அவங்களுக்கு அதற்கான அந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்படுறது, சின்ன சின்ன எக்ஸசைஸ் சொல்லித்தரது, அந்த யோகா பயிற்சிகள் இதெல்லாம் வந்து மேற்கொள்ளப்படுறதுனால அவங்க அதிலிருந்து விடுபட்டு நார்மல் லைஃப்பை வந்து வாழ முடியும் சார்.
இது எல்லாமே இலவசமாக வழங்கப்படுது.
இலவசமாக வழங்கப்படுகிறது சார்.
ஓகே, ஸோ இந்த சர்வீஸ் எல்லாம் எங்கே போய் நம்ம அணுகலாம் மேம்?
ஓகே சார். அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் ART centres, ICTC சென்டர்ஸில் நம்ம பெற்றுக்கலாம் சார்.
ஸோ ஒரு ஹெச்ஐவி நபர் தொடர்ந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 20 வருடம், 30 வருடம், ஏன் ஒரு 40 வருடமாக கூட இருக்கட்டும், மருந்துகளை ஒழுங்காக நீண்ட காலம் எடுத்துக்கொண்டால் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுமா?
ஓகே சார். கண்டிப்பாக சார். அவங்க நீண்ட காலம் எடுத்துக்கொள்வதன் மூலமாக அவங்களோட வைரஸின் எண்ணிக்கை கண்டிப்பாக குறைய தொடங்கும்.
ஓகே,
அந்த வைரஸின் எண்ணிக்கை குறைய தொடங்கும் பொழுதே அவர்கள் வந்து நார்மல் லைஃபே அவங்களால வாழ முடியும். அதுபோல் அதோடு சேர்ந்து சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, அது மாதிரி எடுத்துக்கொண்டு மனதை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கும் பொழுது அவங்களோட நல்ல லைஃப் வாழ முடியும் சார்.
சிறப்பு மேம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களின் ஒரு மிகப்பெரிய கனவு அப்படின்னு கூட இதை சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவிற்கு எப்படி ஒரு தடுப்பூசி வந்திருக்கோ அந்த மாதிரி ஹெச்ஐவிக்கு வந்து ஒரு தடுப்பூசி வந்திராதா அப்படின்ற அந்த ஒரு கனவும் ஏக்கமும் எல்லார்கிட்டையும் இருக்குது. ஸோ ஒரு மருத்துவராக நீங்கள் சொல்லுங்கள், ஹெச்ஐவி தடுப்பூசிக்கான ஆராய்ச்சி எப்படி போயிட்டுருக்கு?
தற்போது வரைக்கும் ஹெச்ஐவிக்கு அப்படின்னு எந்தவித தடுப்பு மருந்தும் கண்டுபிடிக்கப்படலை.
ஓகே,
இப்போது வரைக்குமே வந்து கூட்டு மருந்து சிகிச்சை மட்டும்தான், ART combination therapy மட்டும்தான் வந்து ட்ரீட்மெண்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் சயின்டிஸ்ட்ஸ் வந்துட்டு இன்னும் அதுக்கான வேக்சினேஷன் கண்டுபிடிக்கிறதுல வந்து முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. மேபி வரக்கூடிய காலங்களில் வந்து வேக்சின் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது சார்.
சிறப்பு மேம்.
Sir,
ரொம்ப ஒரு நிறைவான நிகழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். வெறும் ஹெச்ஐவியை பற்றி மட்டும் நம்ம பேசாமல் இன்றைக்கி நிகழ்ச்சியில் வந்து ஹெச்ஐவி, அதை சார்ந்த மற்ற நோய்கள், ஹெச்ஐவி வராமல் இருக்க என்ன பண்ணணும், வந்தால் நம்ம வாழ்க்கை எப்படி எதிர்கொண்டு வாழலாம் போன்ற நிறைய விஷயங்கள் நேயர்களுக்கு ரொம்ப நல்லா புரிகிற மாதிரி சொன்னீங்க. மிக்க நன்றி madam.
thank you sir.